இதெல்லாம் தாண்டி யோகா செய்யறதுக்கு வயசும் தேவையில்லை, அதனுடைய கால நேரமும் தேவையே கிடையாது. எந்த காலத்தில் வேணாலும் செய்யக்கூடியது. எளிமையான விஷயம். நான் ஒரு பாமர மனிதனா பார்த்து கற்றுக்கிட்ட இந்த தெரிஞ்சுக்கிட்ட யோகான்றது, நீங்க உடற்பயிற்சி செஞ்சு பாருங்க, உடல் வலிமையாகும். தியானம் செஞ்சு பாருங்க, மனம் வலிமையாகும். ஆனா யோகா செஞ்சு பாருங்க, உடலும் வலிமையாகும், மனமும் வலிமையாகும். இது ஏற்கனவே சொன்னது போல, தீ என்பதால் சுடுவது இல்லை வார்த்தை, சர்க்கரை என்பதால் இனிப்பது இல்லை வார்த்தை. அதை நாம் உணரும் பொழுது உங்களுக்கு தான் தெரியும். நீங்க யோகா பண்ணும் பொழுது எவ்வளவு அருமையான நற்பலன்களை கொடுக்குதுன்றத நீங்களே உங்க உள் மனசை நீங்க எப்படி பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதன் பிறகு உங்களுடைய மன இலகு லைட்டா இருக்கும், உடல் வலிமை நல்லா பெருகும், தேவையற்ற விஷயங்கள் சிந்தனை ஒன்று அகன்றுடும். நாம் இதை தான் நினைக்கணும், இதை தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு வரும். மனக்கட்டுப்பாட்டுக்கு மருத்துவம் பார்க்குற ஒரே வழி யோகா மட்டும்தான். நீங்க வேற எங்கேயுமே தேவை.
அபர்ணாஸ்ரீ. நான் வந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்து யோகா செய்கிறேன். எனக்கு வந்து மாஸ்டராக இருந்தது எங்கள் அம்மா அப்பா. அப்புறம் எங்களுக்கு வந்து ஒத்துழைச்சது வந்து ஐயா கோபால் தேசிகன் ஐயா. எங்கள் ஸ்கூல்லேருந்து எல்லாமே ஒத்துழைச்சாங்க. நான் வந்து நேஷ்னல் லெவலில் வந்து கோல்டு அச்சீவ் பண்ணியிருக்கேன். என் சிஸ்டர் வந்து ஸ்டேட் லெவலில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
உங்களோட ஆம்பிஷன் என்ன?
என்னோடய ஆம்பிஷன் வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீ கிளாஸ், யோகா கிளாஸ் எடுக்கணும்.
முன்னாடி ஒரு ஆரோக்கிய ஹெல்த்தியான ஒரு
எல்லாருக்குமே ஹெல்த்தியான சொசைட்டி க்ரியேட் பண்ணணும்.
சொசைட்டியை
அப்புறம் வேறு யாருக்கு நீ?
இந்திய அளவில் வந்திருக்கேன், உலக அளவில் வரணும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து இந்தியா லெவலில் வந்திருக்கேன்.
உலக அளவில் பிரபலப்படணும்.
இப்போ ஒலிம்பிக்கில் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
யோகா ஆசிரியர்களின் சங்கம் இணைந்து நடத்தும் முதலாம் வளம், அதே போல மனவளத்தையும் காக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த தமிழ் தலைமையேற்று தரும்படி எங்கள் அன்பிற்குரிய கட்டிட பொறியாளர் சங்கத்தினுடைய நமது கோபால தேசிகன் ஐயா அவர்களையும் நம் உடலின் பெயர் சூட்டு விழாவை கூட நம் மூதாதையர்கள் மிக அழகாக சூட்டி இருக்கிறார்கள். இந்த
செயலாலும் சிந்தனையாலும் செய்து கொண்டிருக்கின்ற திரு.
உலகங்களை பெற்றிருக்கிறார்கள். உங்கள் கரவொலியோடு.
2. இந்த காலம் சும்மா அதுக்காக நீங்கள் சாப்பிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்ல, செரிமானம் ஆகலை அப்படின்னா வஜ்ராசனம் போட்டு உட்காந்தா போதும்.
இல்லைன்னு சொல்ல வரல, இருந்தாலும் நம்ம ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நம்ம கையில தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து.